எது தமிழர் பண்பாடு? முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். இந்த உலகை கடவுள் வாமன வடிவில் மூன்றே அடியில் அளந்தார் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். அது உண்மையா என்று நமக்கு தெரியாது. ஆனால் தமிழன் முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்ற மூன்றே வார்த்தைகளில் இந்த உலகை அளந்தான். தனது மெய்யியலை இயற்கையோடு வகுத்தவன் தமிழன். திணையியல் கோட்பாடு என்றால் என்ன? உலகில் எங்குமில்லாத தனித்துவம் திணையியல் கோட்பாட்டில் என்ன உள்ளது? முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்றால் என்ன? உயிருள்ள, உயிரற்ற என்று எல்லாவற்றையும் எப்படி திணை என்ற ஒற்றை குடைக்குள் தமிழனால் கொண்டு வர முடிந்தது? வாருங்கள், திணையியல் கோட்பாட்டை பற்றி தென்புலத்தாரிடமே கேட்போம். உலகின் தொன்மையான நாகரிகமாக எகிப்து, சுமேரியா மற்றும் சிந்து சமவெளி நாகரிகங்கள் உள்ளன. இதில் எகிப்து நாகரிகம் வேளாண்மையை அடிப்படையாக கொண்டது. கடவுளும் மன்னனும் ஒன்றாக பார்க்கப்பட்டது. சுமேரியா நாகரிகம் சமயச் சடங்குகளின் அடிப்படையில் உருவானது. அரசர்கள் கடவுளின் வழித்தோன்றல்கள் என கருதப்பட்டது. சிந்து சமய நாகரிகத்தில் பூசாரியே அரசனாக கருதப்பட்டது. இந்த எல்லா நாகரிகங்களிலும் தெய்வம், அரசன், சமயம், சடங்குதான் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஆனால் தமிழனின் நாகரிகம் என்பது இயற்கையை அடிப்படையாக கொண்டது. இங்கு இயற்கையோடு இணைந்த காலமும் நிலமும் தான் முதற்பொருள். தெய்வம் என்பது கருப்பொருள் மட்டுமே. இயற்கையின் உறவோடு தனக்கிருந்த உறவை கட்டி எழுப்பிய இயற்கை நாகரிகம் இது மட்டுமே. இதன் மூலம் சமயங்களுக்கு முற்பட்ட இயற்கை வாழ்வு வாழ்ந்தவன் தமிழன் என்பது புலனாகிறது. சூழலுக்கும் உயிரினங்களுக்கும் உள்ள உறவை பற்றி விவரிப்பது திணையியல் கோட்பாடாகும். நம்மை சுற்றியுள்ள தாவரங்கள், சிற்றுயிர்கள், பேருயிர்கள், பறவைகள், பூச்சி, சூழல் போன்றவை பற்றிய அறிவு மற்றும் அக்கறையால் உருவாக்கப்பட்டது திணையியல் கோட்பாடாகும். இதையே பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்கிறார் திருவள்ளுவர். உலகின் முதல் அறிவியல் அடிப்படையில் அமைந்த சூழல் தொகுதி வகைப்பாடு திணையியல் கோட்பாடாகும். இந்த எல்லா திணைகளின் பெயர்களும் பூக்களின் பெயரால் வந்தது என்பது அதன் தனிச்சிறப்பு. இவ்வுலகென்பது நிலம், தீ, நீர், வளி, விசும்பு கலந்த மயக்கம் உலகம் என்று இவ்வுலகம் ஐம்பூதங்களால் ஆனது என்கிறது தொல்காப்பியம். அதையே புறநானூறும் வழிமொழிகிறது. முதற்பொருள் திணையியல் கோட்பாட்டில் முதற்பொருள், கருப்பொருள் மற்றும் உரிப்பொருள் என்பவை ஒன்றுக்கொன்று முக்கியமான மூன்று படிநிலைகள். இவற்றை சேர்க்கவோ பிரிக்கவோ முடியாது. இதை மாற்ற முடியாது. மாற்றினாலும் நிலைக்காது. திணையியல் கோட்பாட்டில் முதற்படி முதற்பொருளாகும். நிலமும் பொழுதும் அதன் கூறுகளாகும். இதையே முதலெனப்படுவது நிலம் பொழுது இரண்டின் இயல்பென மொழிய இயல்புணர்ந்தாரே என்கிறது தொல்காப்பியம். நிலம் முதற்பொருள் கருப்பொருளுக்கு அகம் புறம் என்ற வேறுபாடு கிடையாது. இருந்தாலும் நிலத்தை அகம் புறம் என்ற தளத்தில் வைத்து பார்த்தால் நிலமானது தன்மை, முன்னிலை, படர்க்கை என மூன்றாக பிரிக்கலாம். இதை புறத்தளத்தில் முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தலென சொல்லிய முறையாற் சொல்லவும் படுமே என நான்காக அதன் தன்மைக்கேற்ப தொல்காப்பியர் பிரிக்கிறார். அது பின்னாளில் பாலையோடு சேர்ந்து அன்பின் ஐந்திணையாயிற்று. இந்த நிலத்திற்கு மண், காற்று, வெப்பம், மழை போன்றவற்றோடு ஏற்பட்ட தொடர்பால் அது தனித்தன்மையை பெறுகிறது. பொழுது. காலத்தை பெரும்பொழுது, சிறுபொழுது என்று இரு வகையாக வகைப்படுத்துகிறார் தொல்காப்பியர். பெரும்பொழுது என்பது பருவங்களையும் சிறு பொழுது நேரத்தையும் அடிப்படையாக கொண்டது. அதாவது பூமி சூரியனை சுற்றி வருவதை அடிப்படையாக கொண்டது பெரும்பொழுது. பூமி தன்னைத்தானே சுற்றுவது சிறு பொழுது என்று கூறலாம். இந்த திணையியல் கோட்பாடு இயற்கைக்கும் மனித குலத்திற்கும் உள்ள உறவை மேம்படுத்துகிறது. நிலத்தின் தன்மைக்கு ஏற்ப ஒவ்வொரு திணைக்கும் அவற்றுக்குரிய காலங்கள் உள்ளன. கருப்பொருள். ஒவ்வொரு நிலத்தின் இன்றியமையாத முறையில் இருக்கும் பொருட்கள் அனைத்தும் கருப்பொருளே என்கிறது தொல்காப்பியம். இது அந்த நிலங்களை சார்ந்து வாழ்கிறது. தெய்வம், உயர்ந்தோர், உயர்ந்தோர் அல்லோர், பறவை, விலங்கு, ஊர், நீர், மரம், உணவு, பறை, யாழ், பண், தொழில் என்ற 14ம் கருப்பொருள் என்கிறது தொல்காப்பியம். இது ஒவ்வொரு நிலத்திற்கும் நிலத்தின் தன்மைக்கு ஏற்ப மாறுபடும். உதாரணமாக நிலத்தின் தெய்வங்களை எடுத்துக்கொண்டால் மாயோன் மேய காடுறை உலகமும், சேயோன் மேய மைவரை உலகமும், வேந்தன் மேய தீம்புணல் உலகமும், வருணன் மேய பெருமணல் உலகமும், முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தலென சொல்லிய முறையாற் சொல்லவும் படுமே என்று ஒவ்வொரு நிலத்தின் தன்மையும் அதன் தெய்வங்களையும் தொல்காப்பியர் உரைக்கிறார். அதாவது குறிஞ்சி நிலத்திற்கு முருகனும், முல்லை நிலத்திற்கு திருமாலும், மருத நிலத்திற்கு இந்திரனும், நெய்தல் நிலத்திற்கு வருணனும், பாலை நிலத்திற்கு கொற்றவையும் தெய்வமாயிற்று.
இதுபோல் விலங்கு, பறவை, தொழில், பண் என ஒவ்வொன்றிற்கும் வகைப்பாடு உள்ளது. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, மனிதனை இந்த வகைப்பாட்டிற்குள் தொல்காப்பியர் கொண்டு வரவில்லை. இந்த கருப்பொருள் தங்களுக்குள் கொள்ளும் உறவாலே திணையியல் உருவாகிறது. உதாரணமாக, எரிமருள் வேங்கை இருந்த தோகை என்ற வரியில் வேங்கை மரத்திலிருந்த மயில் குறிப்பிடப்படுகிறது. இதன் மூலம் பறவைக்கும் மரத்திற்கும் உள்ள தொடர்பை நாம் அறியலாம். இதுபோன்று இயற்கைக்குள் உள்ள தொடர்பை விளக்குவதே திணையியல் கோட்பாடாகும். இதுபோன்று உரிப்பொருள் என்றால் என்ன, அகத்திணை புறத்திணை என்றால் என்ன, காதலும் வீரமும் எவ்வாறு சங்க இலக்கியத்தில் சொல்லப்பட்டது போன்றவற்றை அடுத்த காணொளியில் பார்க்கலாம். இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தென்புலத்தாரிடம் இணைந்திருங்கள். எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.